ஹலோ ஆல், நமஸ்கார். நம்மள நிறைய பேருக்கு நாய் வளர்க்கறத பத்தி விதவிதமான அபிப்பிராயங்கள் இருக்கும். என்னோட அபிப்பிராயம் முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி மாறி இருக்கு அப்படிங்கறத பத்தின ஸ்டோரி டைம் தான் இது. நான் வளர்ந்த விதம் எப்படின்னா, அம்மா ஆத்துலலாம் நாய் வளர்க்குறதோ இல்ல மத்த செல்ல பிராணிகள் வளர்க்குறதோ பெர்மிஷன்லாம் not allowed at all. ஆத்துல பசுமாடு உண்டு, பசுமாடுமே வீட்டுக்குள்ள வந்து நாங்க பார்த்ததில்ல. கண்ணுக்குட்டி மட்டும் அப்பப்ப துள்ளிண்டு உள்ள வரும். ஆஹ் மத்தபடி எந்த அனிமல்ஸுமே உள்ள வராது. பாட்டி ஆத்துல நிலம் உண்டு, அதனால ஆத்துல பத்தாயம் உண்டு. அதுக்காக எலி வரும், எலியை சாப்பிடுறதுக்கு பூனை வரும், அவ்வளவுதானே ஒழிஞ்சு வளர்க்கறதுங்கிற பிராக்டிஸ் எங்க ஆத்துல கிடையாது. Most of the defence officers நான் பார்த்த வரைக்கும் பெட் அனிமல்ஸ் எஸ்பெஷலி டாக்ஸ் வச்சுக்கிறத ரொம்ப விரும்புறா. இவருக்கும் நாய் வளர்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவர் ஏற்கனவே ஒரு நாய் வளர்த்துட்டு இருந்தார். அதான் வாத்துல முன்னாடியே ராபின்னு ஒண்ணு வளர்த்தா, அதுக்கப்புறம் பஸ்டர் வந்தான். ஆஹ் பஸ்டர் வந்து எல்லார்கிட்டயும் ரொம்ப ஒட்டிப்பான். அவன் ஒரு லேப்ரடார். அவரு அவருன்னா ரொம்ப உயிர் அவனுக்கு. ஆஹ் ஆமா, எந்த அளவுக்கு அவரை புரிஞ்சுட்டு இருக்கான்னா, அவர் ஆபீஸ் யூனிஃபார்ம்ல இருந்தாருன்னா அவன் கிட்டக்கே போக மாட்டான், ஒரு மூணு அடி தள்ளியே இருப்பான். அவர் எப்ப சிவில் ட்ரெஸ்ஸுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறாரோ அப்ப அவர் மேல குதிச்சு அவரோட சேர்ந்து குதிச்சு அவரை விளையாட கூப்பிட்டு எல்லா அட்டூழியமும் பண்ணுவான். அண்டு அவர் கொஞ்சம் ஷார்ட் கேப்ல எல்லாம் வெளியூர்லாம் போயிட்டு வர்றாரு அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து அப்பெல்லாம் ரொம்ப லோவா ஃபீல் பண்ணுவான் எப்பவுமே. என்னதான் அவனும் நானும் ஒரு ரேப்போக்குள்ள வந்தோம் அப்படின்னாலுமே ஆஹ் எனக்கு நாயோட ஸ்மெல் ஹால்ல எல்லாம் இருக்கு, வீட்டுல இருக்கு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் ஆச்சு. அதே மாதிரி அவனுக்கும் என்ன அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் ஆச்சு. ஆஹ் ஒரு கட்டத்துல என்னாச்சு, அவருக்கு லாங் செயிலிங் வந்துருது. அந்த டயத்துல என்னோட பொண்ணு காலேஜுக்கு படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் போயிட்டா. சின்னவன் மாத்திரம்தான் இருந்தா. அவனுக்கு ஒரே டயத்துல எல்லாரையும் மிஸ் பண்றான். என்னோட இன்லாஸும் அப்ப சென்னைக்கு வந்துட்டான். அப்போ அட் அ டைம்ல அவனுக்கு வேண்டிங்கிற வேண்டியவா யாரும் இல்லை. அவனோட மாஸ்டர் என்னோட ஹஸ்பண்ட் முக்கியமா இல்லை. அதுல அவன் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போய் அவன் இறந்தும் போயிட்டான். ஸோ இது எங்க எல்லாரையுமே ரொம்ப பாதிச்சுது. என்னதாலும் நான் பாத்துல இருந்த ஒரு குழந்தை மாதிரி இருந்த ஒரு நாய் அது இறந்து போயிடுதுன்னா எல்லாருக்குமே வலிக்கும். குழந்தைகளை ரொம்பவே பாதிச்சுது ரொம்ப காலத்துக்கு. அவரும் திரும்பி வந்து ரொம்ப ரொம்ப வலி, அவருக்கும் நல்ல ரொம்ப வலி, ரொம்ப ஃபீல் பண்ணாரு. கொஞ்சம் காலம் கடத்துது. அதுக்கப்புறம் இன்னொரு நாய் வளர்க்கலாம் அப்படிங்கிற பேச்சு குழந்தைகளும் அவரும் எடுத்தப்போ ஆஹ் என்னோட ஸ்டாண்ட் வந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு இருந்தது. For various reasons. என்னன்னாக்கா திருப்பி அவர் சேலிங் போனார்னா அவரை மிஸ் பண்ணுவான். வெட்டினரி டாக்டர் அப்பவே சொன்னார், யார் மாஸ்டரோ அவளை மிஸ் பண்ண ரொம்ப நாளைக்கு மிஸ் பண்ணாம பாத்துக்கோங்க, அப்பதான் அந்த நாய் ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு. ஸோ இது நமக்கு செட் ஆகாது, நீங்க ரிட்டையர் ஆகுங்க அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஸ்டாண்டா இருந்தது. ஆனா எங்க ஆத்துல எப்படின்னா most of the defence officers ஆத்துல எல்லாம் இப்படிதான் இருக்கும். சீனியாரிட்டி வந்து அவ ஒர்க் கல்ச்சர்ல மாத்திரம் இல்ல, ஆத்துலயுமே பாப்பா. அவரை எதிர்த்து அவர் ஒரு டிசிஷன் எடுக்கிறாருன்னா அதை எதிர்த்தோ இல்ல பதில் கொடுத்தோ வார்த்தைக்கு வார்த்தை பதில் அடியோ ஆஹ் எதிர்த்து பேசியோ அப்படி பண்ண முடியாது. Because age wise அவர் தான் சீனியர், எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் அவர் தான் சீனியர். அதனால ஆஹ் அவருமே அவ அப்பா அம்மாவை எதிர்த்தே பேசினதே இல்லை, எதிர்த்தே பேசினது இல்லை. மேபி சின்ன வயசுல எப்பயாவது பண்ணிருப்பாருன்னு நமக்கு தெரியாது, பட் அப்பா அம்மாவை எதிர்த்து பேச மாட்டார். ஸோ குழந்தைகளும் நானும் அவரை எதிர்த்து பேசுறதுங்கிறது பாசிபிள் இல்லை. ஏன்னா அவர் ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்காரு இல்லையா. அப்போ ஸோ அப்போ அவருக்கு குழந்தைகளுக்கு முதல்ல புரிய வைக்கிறதுக்கு, அவருக்கு முதல்ல புரிய வைக்கிறதுக்கு டுக் டைம். ஏன்னா நம்ம வேண்டாமே வேண்டாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படி விளையாட்டுக்கு நம்ம வேணா பேசலாமே ஒழிஞ்சு, ஆனா சீரியஸ் கான்வர்சேஷன் நோங்கிறது it's not that easy to tell him. எங்காத்து culture அப்படிதான். அப்போ அது கொஞ்சம் நாள் ஆச்சு. ஆனா பஸ்டர் போய் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட அந்த கான்வர்சேஷன் போயிட்டு தான் இருந்தது. ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு ரொம்ப ஆசை இருந்தது. அவர் எப்பவுமே ஆண் நாய் தான் வளர்ப்பார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். லாப்ரடார் இல்லைன்னா கோல்டன் ரிட்ரீவர் அவருக்கு பிடிக்கும். அப்போ ரொம்ப காலத்துக்கு அவர் சொல்லிகிட்டே தான் இருந்தார். இன்ஃபேக்ட் சின்னவ வந்து ஆரம் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடில இருந்து நம்ம ஆத்துக்கு அடுத்து வரப்போற நாய்க்கு ஆரம்னு பேர் வைக்கணுங்கிற செலெக்ஷன் எல்லாமே ஆயிடுது. அவருக்கு அப்புறம் தான் வந்து ஆஹா அவர் ஒரு விஷயம் கேட்டு நம்ம அதை நிறைவேற்றாம போயிட்டோங்கிற ஒரு கில்ட்ல குழந்தைகளும் ஆசைப்பட்டா அப்படிங்கிறதுனால ஆஹ் நாங்க ஒரு சூறாப்பேட்டுக்கு போய் ஒரு பிரீடர் கிட்ட போய் ஆரம் எடுத்துன்னு வந்தோம். ஆரம் எப்படி ஆத்துக்குள்ள வந்த ஆத்துக்கு எங்க ஆத்துக்கு வந்தான் அப்படின்னா, நான் ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன், நீங்க போய் நாயை சூஸ் பண்றது இல்ல, டாக்ஸ் தனக்கு வேணுங்கிற மனுஷால தான் சூஸ் பண்ணிக்கும் அப்படின்னு. ஆஹ் எப்படி ஆச்சுன்னா, அவன் ஒரு அஞ்சு மூணு குட்டியை காமிச்சான். மூணு குட்டியில ஆஹ் ஆரமும் ஒருத்தன். அதுல இவன் தான் நோஞ்சானா இருந்தான். மித்த ரெண்டும் ஹெல்தியா பார்க்க நல்லா ஹெல்தியாவே இருந்தது. அந்த மூணு குட்டியில அந்த மத்த ரெண்டு குட்டியும் எங்க கிட்ட ஒரு ஒருத்தட்டையும் கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டான். அது ஆசையா பிரீடர் கிட்ட திருப்பி போச்சு. இது மாத்திரம் சின்னவ கிட்ட ஒட்டிண்டு திருப்பி அவங்க கிட்ட போகாம அவளே இறுக்கி புடிச்சு நடுத்து. So we have decided he wants to come with அஸ்ன்னு அப்படி வந்தவன் தான் இவன். ஸோ ரொம்ப ஒட்டிண்டு ஆத்தோட இருந்துட்டு எல்லாரோடைய பெட்டாவும் இருந்து அவனுடைய சைல்டுஹுட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் டேஸ். அப்போ என்னோட பொண்ணு கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இருந்தா. ஸோ அவனை பார்த்துக்கிறதுங்கிறது ஒரு ப்ளஷர் ப்ளஸ் ஜாப், எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி மூமெண்ட் கொடுத்ததுல ஆரமோட பங்கு பெரிய பங்குன்னே சொல்லலாம். அவனோட நாட்டினஸ் ஆகட்டும், அவனோட குறும்பு, வே மற்ற மற்ற ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும், சாப்பிட்ற விதம் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும் ரொம்ப குழந்தையா இருக்கிறச்சு. Not that இப்ப அவன் மோசம்னு கிடையாது, பட் அப்ப இன்னும் ரொம்ப கியூட்டா ரொம்ப நல்லா இருப்பான். ஆஹ் ரொம்ப விளையாட்டுத்தனமா எல்லார்கிட்டையும் போயிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். இப்படித்தான் ஆரம் ஆத்துக்குள்ள வந்தான் அவன். எப் அப்போ எல்லார மாதிரியும் நானும் அவன்கிட்ட அன்பா இருந்தேன். எல்லார மாதிரியும் ஆஹ் நானும் அவன்கிட்ட வந்து ஆஹ் ரெகுலரா அவனை பாத்துக்கிறது பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனா நான் பண்ணினதுன்னு பார்த்தேன்னாக்கா குழந்தைகளோட ஆப்சன்ஸ்ல தான் நான் பண்ணினேன். ஏன்னா அவனை முழுக்க முழுக்க பிறந்த முப்பத்தஞ்சு நாள் குழந்தைய ஆத்துக்கு வந்தான். வந்ததுல இருந்து முழுக்க முழுக்க கல்யாணம் ஆகி போற வரைக்கும் என் பொண்ணு தான் பாத்துண்டா. அவ கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் சின்னவ பாத்துக்க ஆரம்பிச்சா. சாப்பாடு போடுறது, மத்தபடி அவனுக்கு மத்ததெல்லாம் கவனிச்சுக்கிறது, வாக்கிங் கூட்டின்னு போறது, இதெல்லாமே அவ தான் பாத்துக்க ஆரம்பிச்சா. நாங்க டிஃபென்ஸ் குவார்டர்ஸ்ல இருந்தப்போ அதுக்கு நாங்க ஒரு ஆள் வச்சிருந்தோம். அவ கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வருவார், will pay him something அப்படி இருந்தார். அது அப்புறம் நாங்க சிவிலியன் ஏரியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அனிஷா சின்னவ தான் கூட்டின்னு போறதுங்கிறது ப்ராக்டிஸ் ஆயிடுது. ஸோ அவன் முழுக்க முழுக்க is being getting tamed with civilian life அவன் கூட. ஆஹ் இதுல அவன் ஒரு ஒரு சில சமயங்கள்ல எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கும். என்னன்னாக்கா ஆஹ் அவன் என் மேல ஒரு தனிப்பட்ட கருணை, தனிப்பட்ட பாசம் காமிப்பான். அதுக்கு நான் தகுதியான நான் நிறைய வாட்டி யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு அது புரிஞ்சதே இல்லை. ஆஹ் திடீர்னு அது சில சமயம் நம்ம லோ மூட்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எப்படி அது புரியும்னு தெரியாது. சாதாரணமா எல்லாருக்குமே மூட் ஸ்விங், எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமா இருப்பான்னு சொல்ல முடியாது இல்லையா? எப்பவாவது நம்ம லோவாகும். அப்ப அவன் கரெக்டா அப்ப வந்து நம்மள விளையாட கூப்பிடுவான், இல்ல நம்மள ஏதாவது டைவர்ட் பண்ணுவான். அந்த மாதிரி ஆஹ் ஆரம் ரொம்ப பெக்யூலியரா இருப்பான் அந்த விஷயங்கள்ல. எனக்கு இன்னொரு விசித்திரமான ஒரு நிகழ்ச்சி நிகழ்வு என்ன நடந்திருக்குன்னா, எங்க ஆத்துல ஒரு பத்து பன்னெண்டு ஒன்பது ஏழு எட்டு வருஷம் முன்னாடி இறந்து போனவா கனவுல ஒரு தடவை வந்தா. மூன்றரை மூணே முக்கால் நாலு மணி இருக்கும் விடிகாரத்தால. என்னை எங்கேயோ கூட்டின்னு போறா, ஆஹ் ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போறா. உள்ள வாணித்யா அப்படின்னு சொல்லி ஏதோ ரூம் மாதிரி இருக்கு, உள்ள கூப்பிடுறா. நான் கனவுல கால் எடுத்து வைக்க போறேன், இவன் அங்க எங்கேருந்தோ, நான் பெட்ரூம்ல தூங்குறேன், இவன் எங்கேருந்தோ வல்லுன்னு விழுந்தான். ஆஹ் அது யூஸ்வலா அவனோட கொலைச்சலே கிடையாது, அப்படி கொலைக்கவே மாட்டான். ஆனா அது ஏன் அப்படி விழுந்தான்னு தெரியல, தூக்கி வாரி போட்டு எழுந்துட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கனவு ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு ஒன்றரை மாசம் கழிச்சு, ரெண்டு ரெண்டரை மாசம் கழிச்சு அவ எங்கேயோ கூப்பிடுறா. அங்க நான் அவளோட பேசிண்டே போறேன். அதுக்குள்ள போறச்சே போக போகும்போது பல்லுன்னு கத்துவான். அந்த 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 மாதிரி கத்தியே அவனை நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் லைட்லாம் ஆன் பண்ணிட்டு என்னத்துக்கு கத்தினான்னு சொல்லி வந்து பார்த்தாக்கா, முழு ஆக்சுவலி அவன் தூங்கிட்டு இருக்கணுமா, நான் கனவு தான் கண்டேன்னா அவன் முழிச்சுட்டு இருப்பான். காலால அந்த முன்னங்காலால என்னை இப்படி இப்படி தட்டி கொடுப்பான். எதுக்குன்னே புரியாது. இது எனக்கு ரொம்ப சம்டைம்ஸ் அமானுஷ்யமா கூட இருக்கும். எது கனவோட எப்படி இவன் கொலைக்கிறதுக்கு கோயின்சிடன்ஸ் ஆறுது அப்படின்னு. ஏன்டா கொலைச்ச ஏன்டா கொலைச்சன்னு கேட்டா அவனுக்கு என்ன அதுக்கு ஒன்றும் என்ன சொல்றதுன்னு அவனுக்கு புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவன் கொலைச்சிருக்காங்கிறது மட்டும் தெரியும். அவ தூக்கத்துல இருந்து எழுந்து கொலைச்சா அவன் அவனோட மூடு அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஸோ அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு, எப்படி அப்படி அவனால ஒரு டாக் வந்து ஒரு ஒரு தடவையும் மூணு தடவை ஆயிருக்கு அப்படி ஒரு ஒரு தடவையும் கனவோட கோரிலேட் ஆறுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவனுடைய ஸ்மெல் இப்பவும் அவன் ஹால்ல எல்லாம் இருக்கான் அப்படின்னா, வந்தான் அப்படின்னா ஆஹ் எங்களோட இருக்கணும்னு நாங்க ஹால்ல இருக்கும்போது ஹாலுக்கு வந்து உட்காந்துப்பான் பண்ணுவான் அப்படின்னா ஹால்ல அவனோட ஸ்மெல் இருக்கதான் செய்யறது. இப்பவுமே என் தம்பி வந்தான்னா ஐயோ ரொம்ப ஸ்மெல்லா இருக்கு, அவனுக்கு எனக்கு கோல்டா இருது, எனக்கு மூச்சு அடைக்கிறது, நீ ஜன்னல் கதவு எல்லா கதவையும் திறந்து விடேன் அப்படின்னு சொல்லுவான். ஏசி போடுறதுக்கு விட மாட்டான். ஏன்னா அதுதான் எங்க ஆத்துல பழக்கம். ஏன்னா அது எது தப்பு எது கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு ஏதோ ஒரு முடிச்சு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு ஆரம் எங்களோட இருக்கிறதுல அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங். ஆல்சோ எனக்கு ரொம்ப நாள் ஃபீலிங் என்னன்னாக்கா, இவன் அவர் அவர் கேட்டப்போவே வந்திருந்தாருன்னா வந்திருந்தாக்கா இன்னும் நன்னா இருந்திருக்குமோ, எங்கேயோ நம்ம லாஜிக்கா திங்க் பண்றோம்னு சொல்லி ஸ்லிப் ஆயிட்டோமோ அப்படின்னு தோணும். இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியாது, ஆனா அப்படி தோணும். He's a gift of காட்னு தான் நான் நினைக்கிறேன். Sometimes it happens. God நம்மளுக்கு எந்த ரூபத்துல கிஃப்ட் கொடுக்கணும்னு யோசிக்கிறது இல்லை இல்லையா? அவருக்கு எது கரெக்டுன்னு தோன்றதோ அந்த ரூபத்துல கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். Hope you like this Aaram story. Namaskar.